எது எப்படியோ லிஸ்ட்டு கிடச்சிருச்சு. இப்போ கடைக்கு போக வேண்டியதுதான். உக்காந்துட்டியா மோனி? போவோமா? போவோமா? அண்ணே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? பிள்ளைங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
ஆ வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கோண்ணே. இதோ நிற்கிறா பாருங்க, இவ தான் என் இளைய மக.
ஆ நான் இந்த பிள்ளைய ஏற்கனவே பார்த்துருக்கேனே. பள்ளிக்கூடம் முடிஞ்சோடனே இந்த பக்கமாக தான் வீட்டுக்கு போவோம். அன்னைக்கு கூட ஒரு நாள் இந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்டோட வந்து என் கடையில் ஐஸ்கிரீம் இருக்கான்னு கேட்டுச்சு. என் கடையில் இல்லை பாப்பான்னு நான் சொல்லி அனுப்புனேன். அதுக்கு இந்த கடையில் ஐஸ்கிரீம் கூட வச்சுக்க மாட்டீங்களான்னு என்னைய திட்டிட்டு போச்சும்மா. அது இந்த பாப்பா தான்.
ஐயோ கோத்து விட்டாரே. எடி மோனி, என்னடி காரியம் பண்ணிருக்க? இங்க திரும்பி. அம்மா. ஆமா, மேடத்துக்கு ஐஸ்கிரீம் வாங்க ஏது காசு? அது அது ஃபாத்திமா கூட வந்தம்மா, அவ தான் காசு தரேன்னு சொன்னா. அதனால தான் அவளுக்கு கேட்க கூச்சமா இருக்குன்னு என்னைய கேட்க சொன்னா, அதனால தான் நான் கேட்டேன். திங்கிறது ஓசி காசுல வந்து திட்டி விட்டு போயிருக்கு பாரு. மானத்தை வாங்குறா. இனிமே உன்னை எங்கேயுமே கூட்டிட்டு வர போறதில்ல. அம்மா நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, நான் தேடி சொல்லி நினைச்சு பண்ணிட்டேன். இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. சரி சரி அழுவாத. எங்க வந்தாலும் இந்த மாதிரி அழுதே என் மானத்தை பாதி வாங்கிடுறா. சரி வாய மூடு. சரி நான் அழுவாம இருக்கணும்னா எனக்கு பிஸ்கெட் வாங்கி தருவீலா? உத வேணும் மாட்டி உனக்கு? வேணாம். அப்பா அமைதியா நில்லு. இந்த பாரு, நான் வாங்கி கொடுக்குற வரைக்கும் ஏதாச்சும் பேசிட்டு நின்ன அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் பொருள் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு பத்து ரூபாய்க்கு தான் பிஸ்கெட்டு. அது வரைக்கும் அமைதியாக இருக்கணும். சரி சரி என்ன அரை கிலோ அரிசி மாவு பேக்கெட் ஒன்று தாங்கண்ணே.
வேற என்னம்மா வேணும்?
அப்புறம் விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான கம்பு கரும்பு பழத்தெல்லாம் கொஞ்சம் தந்துருங்கண்ணே.
சரிம்மா. வேற என்னம்மா வேணும்?
பூஜைக்கு தேவையான ஊதுவத்தி வத்தி, அதுக்கப்புறம் வெல்லம் எள்ளு வெள்ளை எள்ளுலாம் தாங்கண்ணே.
ஆ சரிம்மா. வேற என்னம்மா வேணும்?
அவ்வளோதாண்ணே. இந்த பிள்ளைக்கு ஏதோ பிஸ்கெட் வேணுமா, என்ன பிஸ்கெட் கேட்குதுன்னு எடுத்து கொடுங்கண்ணே. அங்கிள் எனக்கு அந்த டார்க் ஃபேண்டாசி பிஸ்கெட் டப்பா ஒன்று வேணும்.
ஆ சரிம்மா, இரு எடுத்துட்டு வரேன். அவ்வளோதாம்மா, எடுத்து வச்சாச்சு.
அந்த பிஸ்கெட் எவ்வளோண்ணே?
நாற்பது ரூபாம்மா.
நாற்பது ரூபாவா? சரி இதோட முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் எதுவுமே கேட்கக்கூடாது, அவ்வளோதான். சரி நீங்கள் பில்லை போட்டு தந்துருங்கண்ணே. எவ்வளோ ஆச்சுண்ணே?
முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆச்சும்மா.
இந்தாங்கண்ணே முந்நூற்றி ஐம்பது ரூபா இருக்கு.
ஆ சரிம்மா, இந்தாங்கம்மா உங்கள் பொருள்.
ஆ சரி அண்ணே.
சரிண்ணே, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
மோனி வா போவோம். ஆ கிளம்பலாம்மா.
ம் சாயங்காலம் கடை திறந்து இதுதான் மொத போனி.
அப்பாடா, ஒரு வழியா கடைக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா சாமானையும் அடுக்கிட்டு நாளைக்கு வேலைக்கு எல்லாத்தையும் பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வைக்கணும். மோனி மோனி இங்க வா. என்னம்மா? இருங்க, அதோ வாரேன். என்னம்மா? மதுக்கு கால் பண்ணி எங்க இருக்கான்னு கேளு. ஆமால்ல, மது எங்க போனா? காலையில இருந்து ஆளே காணோம். மது இப்பதானே காலேஜ்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கா. அதான் இன்டர்வியூ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனில இருந்து கூப்பிட்டுருக்காங்க போல. அதான் போயிருந்தா. இன்னும் ஆளே காணோம். நான் நீயே ஸ்கூல்ல இருந்து வந்துட்ட. சரிம்மா, நான் கால் பண்ணி.